இந்த பதிவில் வந்து ரெண்டு கைரேகை உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். திருமண வாழ்க்கை மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய நபரோட கைரேகை எப்படி இருக்கும், அதே நிலை எப்படி பார்க்கும்போது திருமண வாழ்க்கையை ஒரு சாபமான அமைப்பான்ற மாதிரி ஒரு மன இறுக்கங்களையே வாழ்க்கையை பயணிக்கூடிய கைரேகை எப்படி இருக்கும், அந்த அமைப்பு உள்ள கைரேகை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு கைரேகை காட்ட போகிறேன். இதில் வந்து சிம்பிளான விதிமுறைகள் தான், இயல்பாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து நீங்கள் திருமண ரேகைலாம் பார்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த கைரேகை பாருங்கள், சாரோட கைரேகையில் சுக்கிரமேடு சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து இவருக்கு ஆயில் ரேகை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் இருக்குது, அப்படியே வளைஞ்ச ஷேப்பில் மணிக்கட்டு வரைக்கும் வந்து பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே மினிமம் கேரண்டி இவங்களுக்கு வரக்கூடிய லைஃப் வரனால இவருக்கு திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. இதுக்கு நீங்கள் வந்து திருமண ரேகையெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி கைரேகைகளை உங்கள் வீட்டு உறவினர்கள் யார் கைரேகைனா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த அமைப்பு இருக்கக்கூடிய கைரேகைகளை நல்ல ஒரு அந்யோன்யமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக பயணிப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நபர்களுக்கு லவ் மேரேஜுக்குண்டான பாசிபிளும் ஏற்படும். அந்த அமைப்பு எப்படின்னா, இந்த இருதய ரேகை மேலே உங்களுக்கு வந்து சூரிய மேலே நோக்கிற மாதிரி இருதய ரேகை டச் ஆகிட்டு சூரிய மேலே நோக்கிற மாதிரி ஒரு ரேகை வந்து அந்த சூரிய வரல டச் ஆனாலும், அதே மாதிரி குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இருதய ரேகை குரு மேட்டில் இவங்களுக்கு வந்து டச் ஆகணும். இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருந்ததுன்னா லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவாங்க. அந்த திருமண வாழ்க்கை ரொம்பவே மன மகிழ்ச்சியான அமைப்பு. இது வந்து சிம்பிள் விதி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அவங்க லைஃப் பார்ட்னர் எந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய விதி. இப்போ இந்த சார்ட்டை நீங்கள் பாருங்கள், இவரோட கைரேகைகளை பாருங்கள். இந்த சுக்கிரமேடு எந்த அளவுக்கு அதிகப்படியாக உப்பலாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு கைரேகைலாம் நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாம் திருமணன்ற மாதிரி தான் போகிறாங்க. முதல் திருமணத்தில் நிலைக்கிறது கிடையாது. அப்போ இந்த இரண்டாம் திருமணம் அமைஞ்சாலும் அந்த திருமண வாழ்க்கையும் ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. ஏன்னா இவரோட கைரேகையில் இந்த குருமேடும் பாருங்க எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி சுக்கிரமேடு எவ்வளோ உப்பலாக இருக்கு பாருங்க. ஏன்னா பெண்களை குறிக்கூடிய மேடு தான் சுக்கிரமேடு. அந்த சுக்கிரமேடு இந்த அளவுக்கு உப்பலா இருந்ததுனாலே இவர் திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய அமைப்பு அந்த அளவுக்கு ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் பயணிக்கணும். இதில் வந்து நீங்கள் திருமண ரேகையும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இவருக்கு இந்த சுக்கிரமேடு எல்லா விதயுமே ஒரு காட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இவரோட திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி கைரேகைகளும் உங்கள் தெரிந்தவர்கள் உறவு முறைகளோட கைரேகைகளை பாருங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையில ஒரு மன இறுக்கங்கள் இல்லைன்னா இரண்டாம் திருமணன்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அந்த இரண்டாம் திருமணமும் அந்த அளவுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கைன்ற மாதிரி அமையாது. இந்த மாதிரி தான் சிம்பிளான விதிகள். திருமண வாழ்க்கை என்ன மாதிரி பொசிஷனில் உங்கள் வாழ்க்கை பயணம் இருக்கின்றது இந்த மேடுகளையும் இந்த ரேகையை வச்சு நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.